சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதி முக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. இருபது சீட்டுக்கள் மற்றும் இருநூறு கோடி பணம் கூட்டணியை முடிவை அறிவித்த பிரேமலதா அவர்கள், இதை பற்றி தான் இந்த காணொலியை வந்து பார்க்க போறோம். மிக பரபரப்பான தகவல் ஒன்று. வீடியோவை தயவு செய்து யாரும் ஸ்கிப் பண்ணிடாதீங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது இன்னும் இரண்டு மூன்று மாதங்களே இருக்கக்கூடிய இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது ஒவ்வொரு கட்சிகளும் அவங்களுடைய கூட்டணி தொடர்பான நிலைப்பாடை அறிவித்துக் கொண்டிருக்கிறது. ஒரு பக்கம் அனல் பறக்கும் கூட்டணி முடிவானது அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, தேமுதிக எந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறது? தேமுதிகவுக்கு கிட்டத்தட்ட தமிழகத்துல நான்கு சதவீதம் வாக்குகள் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நான்கிலிருந்து பார்த்தீங்கன்னா மூன்று சதவீதம் வாக்குகள் இருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலை தற்பொழுது தேமுதிக என்ன மாதிரியான நிலைப்பாடை கையில் எடுக்க போகிறது? கூட்டணி ரூட்டை மாற்றுகிறார் பிரேமலதா அவர்கள். சஸ்பென்ஸ் மேல் சஸ்பென்ஸ் வச்சுட்டே போயிட்டு இருக்காங்க. ஆனால் தற்பொழுது சஸ்பென்ஸ் உடைக்கப்பட்டிருக்கிறது. எந்த கட்சியுடன் கூட்டணி வகுப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, ஒன்று என்டிஏ கூட்டணியில பேச்சுவார்த்தை வந்து நடத்திட்டு வராங்களாம். அதாவது தேசிய ஜனநாயக கூட்டணியில வந்து இணைப்பதற்கு குறித்து வந்து பேச்சுவார்த்தை நடத்திட்டு வராங்களாம். கிட்டத்தட்ட வந்து பிரேமலதா அவர்கள் விஜயகாந்த் இருப்பதை போலவே நினைத்து கொண்டு தற்பொழுது வந்து மிகப்பெரிய ஒரு டீல் ஒன்று பேசி கொண்டிருக்கிறார். அதாவது இருபது சீட்டுக்களை கொடுங்கள், அது மட்டும் இல்லாமல் தொகுதிக்கு பத்து கோடி அப்படின்ற வகையில இருநூறு கோடி வேண்டும் அப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருப்பதாக தற்பொழுது தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இதுக்கு டெல்லி மேலிடம் சம்மதம் தெரிவிக்கவில்லை அப்படின்ற தகவலும் நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. அதுக்கடுத்த ஆப்ஷனாக தற்பொழுது வந்து தாவேக்காவுடனும் பேச்சுவார்த்தை ஒரு பக்கம் ஒரு புறம் வந்து போயிட்டு இருக்கான். அதனால பார்த்தீங்கன்னா எந்த கட்சியுடன் கூட்டணி வகுக்க போகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இறுதி முடிவோடு சந்திப்போம். ஆனால் பார்த்தீங்கன்னா தற்பொழுது இந்த இரண்டு கட்சியுடன் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தை வந்து போயிட்டு இருக்கு. தற்பொழுது வந்து இருபது சீட்டுக்கள் இருநூறு கோடி பணம் என்பது பார்த்தீங்கன்னா ரொம்ப அதிகமாக கேட்டுட்டு இருக்காங்க. அதாவது தேர்தலை செலவிடுவதற்கு தான் அந்த பணத்தை கேட்கிறார்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஆகுமா அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா அவ்வளோ ஆவதற்கு வாய்ப்பு இல்லை. அது மட்டும் இல்லாமல் கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சொன்னீங்கன்னா ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். ஆனால் இப்போ பிரேமலதா அவர்கள் இருக்கிறாங்க, அந்த அளவுக்கு ஆதரவு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா கண்டிப்பாக இருப்பதற்கான வாய்ப்பு என்பது ரொம்ப ரொம்ப குறைவு. சரிங்களா? அதனால பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கட்சியும் கூட்டணியை வந்து அவங்கள சேர்ப்பதற்கு வந்து கண்டிப்பாக யோசிப்பதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இது சாத்தியமா பாசிபிளா அப்படின்னு தெரிஞ்சுதான் கேட்கணும். அதனால் பார்த்தீங்கன்னா பிரேமலதா அவர்கள் இன்னும் பணத்தையும் தொகுதியும் கம்மி பண்ணிங்கன்னா வந்து கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்ற கட்சிகள், அதாவது அதிமுகவுடனும் சரி இல்லை தாவேக்காவுடனும் சரி, இந்த இரு கட்சிகளில் எதனா கட்சிகள் கூட்டணி வகுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது தொடர்பாக நம்ம அடுத்தடுத்து வரக்கூடிய காணொலியில் வந்து பார்ப்போம். இது போல சுவாரஸ்யமான அரசியல் உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.